வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி கேக்டஸ். இது வந்து பார்த்தோம்னா நம்ம வீட்டில் இருக்க சோத்து கத்தலை கண்டாவே தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ம் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ரெண்டுமே வெவ்வேறு இல்லை, ஒரே இனம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்களா அடர் பச்சையில் இருக்குது, இது இளம் பச்சையில் இருக்குது. இளம் பச்சையில் இருக்கிறத விட இங்கே பாருங்கள், கறி பயிற்சின்னு நினைப்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுதான் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இந்த கேக்டஸோட சிறப்பே. பாருங்கள் இந்த இலைய எப்படி இருக்குண்ணா, அப்படியே சிவப்பு கலராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அது கீழே பாருங்கள், இளம் பச்சையாக இருக்கா? பாருங்க. இதெல்லாம் எதனாலன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இது சூரிய ஒளியிலேருந்து டைரக்ட் சன்லைட்டில் இருக்கையில் இது இந்த மேடைக்கு மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது நிழலில் இருந்தது நம்ம போர்ட்டிகோவில். நம்மளுக்கு ஏற்கனவே இந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். இந்த செடியை வச்சு போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் அந்நேரம். இந்த இந்த பச்சையை வச்சு. இது இன்றைக்கி நல்லா வளர்ந்துருச்சு. சின்னதாக இருந்துச்சு, இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. நம்மளுக்கு நிறைய கண்டும் கிடச்சிருச்சுங்க. ரெண்டு கண்டு இருக்குது. ஒரு கண்டு நூறுரூவானாலும் ரெண்டு கண்டு இரநூறுவா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நூறுரூவாய்க்கு வாங்கினோம், ஆறு மாதம் ஆகுது. நம்ம விற்றோம்னா இரநூறுவா கிடைக்கும். இது வெயிலில் இருந்தால் இந்த நிறம் மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதோட சிறப்பு. கடவுளோட படைப்பை பாருங்கள். ம் ஃபோட்டோசிந்தசிஸ், சன்லைட் இருந்தால் ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கும், பச்சையம் கிடைக்கும்ன்றான். ஆனால் இங்கே பாருங்க, வெயிலில் இருந்தால் இது இந்த கலருக்கு மாறிடுது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். யாரையோ ஒரு கத்தி வச்சு குத்துன பட்டு ரத்தம் வரும்னு மாதிரி காட்டுவாங்கல்ல படத்தில், அந்த மாதிரிக்கு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட வித்தியாசம். இப்போ இந்த வட்டம் இந்த செடியை நான் வெயிலில் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நிழலுக்கு கொண்டு போக போகிறேன். இதை இப்போ இதை பார்க்க போகிறோம் எப்படி வருதுன்னு. வந்தோடனே வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.